அடுத்தபடியாக ஐயா மீரான் மைதீன் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாகர்கோவில் மா கன்னியாகுமரி மாவட்டம் பெருவிளையைச் சேர்ந்த மீரான் மைதீன் அவர்கள் மிகச்சிறந்த நாவலாசிரியர். அவருடைய பல நாவல்கள் பல பரிசுகளை பெற்றிருக்கிறது. அஜ்னபி என்கிற நாவல் வந்து வெற்றிமாறன் அவர்கள் சினிமாவாக எடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் சினிமாவில் நடித்து கொண்டும் இருக்கிறார்கள். அவருடைய இப்போது வந்த ஒச்சை நாவல் கூட சினிமாவிற்காக கதைவாதத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த இப்போது சமீபத்தில் எழுதியிருக்கிற நாவல் வந்து கலுங்கு பட்டாளம் என்கிற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த நாவலாசிரியர் அவர்கள் உரை வழங்குமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு நிறைந்த இந்த தீபம் okay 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 no problem. வந்து கொஞ்சம் பேச பேச வந்துடலாம். ஓகே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தீபம் அமைப்புக்கும் இந்த நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மேலும் சிவஸ் அவர்களுக்கும் இந்த நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய பேராசிரியர் கட்டளை கைலாசம் அவர்களுக்கும் இந்த நூலை பெற்றிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மேகலிங்கம் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய பேராசிரியர் மாணிக்கம் அவர்கள், ஆர்ஜே பார்வதி முத்தமிழ் அவர்கள், இந்த நூலினுடைய ஆசிரியர் அருமைக்குரிய நண்பர் அண்டனூர் சுரா, இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய மதிப்புக்குரிய கவிஞர் சுப்ர வே சுப்பிரமணியன் அவர்களுக்கும், இந்த அரங்கில் வருகை தந்திருக்கக்கூடிய வரலாற்று நூல் ஆய்வாளர் நிறைந்த அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சே திவான் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஒரு இது ஒரு வாழ்த்துறையாக இருப்பதினால் நான் கொஞ்சமாக பேசிவிட்டு போய்விடலாம். நே நேரமும் மிக அதிகமாக கடந்து வந்திருக்கிறோம். அப்புறம் ஏராளமாக எனக்கு முன்னாடி பேசினவங்க வந்து இந்த நூல் பற்றி வந்து நிறைய பேசியிருக்காங்க. அப்போ நான் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருப்பேன். பேச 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 அடுத்தது என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க யோசிக்க ஒவ்வொருவராக அந்தந்த விஷயங்களை எல்லாம் கடந்து பேசி சென்று விடுகிறார்கள். ஒரு இறுதியாக பேசக்கூடிய ஒருவருக்கு, ஒரு நூலை பற்றி பேசக்கூடியவருக்கு என்ன நெருக்கடிகள் நிகழுமோ அவைகள் எனக்குள்ளேயும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது.
எனக்கு இந்த அரங்கம் மிக அதிகமாக பிடித்திருக்கிறது. ரொம்பவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு அரங்கம், ஆ ரொம்ப ஒரு ஒரு பெரிய கலை அம்சத்தோடு இருக்கிறது. நான் ஒரு இரண்டு நாளத்துக்கு முன்னால் பாரசீக இலக்கியம் பற்றி பேசுவதற்காக நான் கொஞ்சம் பாரசீக இலக்கியங்களை புரட்டி கொண்டிருந்த பொழுது கிபி தொள்ளாயிரம் ஆயிரம் அது போன்ற காலகட்டங்களிலே பாக்தாது நகரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் கலைக்கூடங்கள் இருந்ததாக ஒரு குறிப்பு கிடைக்கிறது. பிறகு ஆயிரத்தி முந்நூறு அந்த செங்கிஸ்கான், மங்கோலியர்கள், திமூர் போன்றவர்களெல்லாம் வரிசையான வருகைக்கு பிறகு அவைகள் நிறைய நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு வரலாற்று குறிப்பு வாசித்தேன். இங்கே திருநெல்வேலியிலே நாற்பது ஐம்பது இலக்கிய அமைப்புகள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருப்பதாக இங்கே பேசுகிற போது ஒரு குறிப்பு என்னுடைய காதுகளில் கேட்டது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நாற்பது ஐம்பது இலக்கிய அமைப்புகள் வந்து ஒரு சின்ன மாவட்டத்துக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இவ்வாறான ஒரு அரங்கில் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வந்து மதிப்புக்குரிய சகோதரர் தீன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நான் அவர் என்னை அழைத்த போது சொன்னேன், நான் வந்து சென்னைக்கு போகவில்லை என்றால் ஊரில் இருந்தால் அவசியம் வந்து விடுவேன், நான் ஊரில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள், அத்தனை தான். அண்டனூர் சுராவும் என்னோடு பேசுகிற பொழுது அவரிடம் இதைத்தான் சொன்னேன், புத்தகம் எனக்கு அனுப்பி வையுங்கள், என்னுடைய பெயரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், நான் ஊரில் இருந்தால் அவசியம் வந்து விடுவேன். நல்ல வேளை நான் இரண்டு நாட்களுக்கு முன்னால் சென்னையிலிருந்து ஊருக்கு வந்து விட்டேன். ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னால் நண்பர் சுராவை பற்றி மறைந்த கவிஞர் ஹெச்ஜி ரசூல் மிக அதிகமாக பேசி கொண்டிருந்தார். அவர் அவ்வளவு சீக்கிரமாக ஒருவரை பற்றி பேசுவதில்லை. அவர் ஏதேனும் ஒரு ஒருவரிடம் ஒரு விஷயம் இருப்பதாக கருதினால்தான் நிறைய பேசுவார். அண்டனூர் சுராவை பற்றி பேசிக்கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு விழாவுக்கு அவரை அழைத்து ஒரு நிகழ்ச்சி இது போன்றவைகளையெல்லாம் தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருந்த அந்த அளவிலே தான் எனக்கு அறிமுகமாக இருந்தது. ஆனால் அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்களை எல்லாம் எனக்கு வாசிக்க கிடைப்பதில்லை, கிடைக்கவில்லை, அல்லது நான் அதை வாசிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. பொதுவாக நாம் அப்படித்தான் எப்போதுமே நம்ம நம்மிடம் ஒரு புத்தகம் நம்மை வந்து சேருகிற பொழுது நாம் ஏதேனும் ஒரு நிர்பந்தத்தில் வாசித்து விடுகிறோம். பிறகு அந்த நூல் நம்மை வந்தடைகிறது, அல்லது அந்த நாம் அந்த நூலுக்குள் புகுந்து விடுகிறோம். ரெண்டில் ஒன்று நிகழுகிறது. நாம் நம்முடைய பார்வைக்கு அறியாமல் எத்தனையோ புத்தகங்கள் கடந்து போய்விடுகிறது. நாம் கடைசி வரையிலும் கண்டுபிடிக்க முடியாத எத்தனையோ புத்தகங்கள் நம்மிடம் இருக்கிறது. இந்த வாழ்வு அப்படியான ஒரு சந்தர்ப்பம் நிறைந்தது தான். நமக்கு எந்த சந்தர்ப்பம் வாய்க்கிறது என்பதை பொறுத்து தான் நாம் ஒரு புத்தகத்தை கைப்பற்றிக் கொள்வது, அல்லது ஒரு வரலாறை சுவீகரித்துக் கொள்வது, ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கொள்வது, எல்லாவற்றிலுமே அவ்வாறு தான் இருக்கிறது.
நான் இவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடிய தீன் அவர்களுடைய புத்தகங்கள் கூட நான் வாசித்ததில்லை. எனக்கு ஒரே ஒரு புத்தகம் ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு கிடைத்தது. அவருடைய யாசகம் என்கிற ஒரு நாவல் கிடைத்தது. அந்த யாசகம் என்கிற நாவல் எனக்கு வந்து கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் அவ்வாறான ஒருவரை கண்டுபிடித்திருப்பது கூட கடினமானது. ஒரு மிக அற்புதமான நாவலாக நான் அந்த நாவலை பார்த்தேன். இப்படித்தான் நமக்கு வந்து நம்ம ரொம்ப பெரிய ஆட்களாக இருப்பாங்க. இப்போ எங்களுடைய மாவட்டத்திலும் எழுத்தாளர்கள் நிறைய குவிந்து இருக்கக்கூடிய மாவட்டம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் இப்போ அன்னைக்கு அவங்க வந்து தொகுத்திருக்கக்கூடிய நீலபத்மநாபனுடைய கதைகளாகட்டும், எனக்கு மிகவும் தமிழில் பிடித்த ஒரு எழுத்தாளர் நீலபத்மநாபன். நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு மாவட்டத்துக்காரர்களுக்கும் இந்த பாங்கு உண்டு. அவங்க அவங்க அளவில் வந்து எல்லாரும் இப்போ நீங்கள் வந்து எங்கள் ஊரில் கேட்டாங்கன்னா தெருவுக்கு தெரு வந்து எழுத்தாளர்களாக இருப்பான். கால் தட்டி விழுந்தால் தூக்கி விடக்கூடியவர் ஒரு எழுத்தாளரோ அல்லது ஒரு கவிஞராக இருப்பான். திடீர்னு திருநெல்வேலி பக்கம் வந்தாலும் அதே தான் சொல்லுவாங்க. நீங்கள் அப்புறம் அப்படியே தஞ்சாவூர் போனோம் அல்லது வந்து திருச்சி போனோம், கோயம்புத்தூர் போனோம் அப்படின்னா அந்தந்த பகுதிகளில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு இலக்கிய அமைப்புகளும் இலக்கிய ஆளுமைகளும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நிறைய வளர்ந்து வந்திருக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் நமக்கு ஒரு கவிதை தொகுப்பு கொடுத்துருவாங்க. யாரை சந்தித்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு கவிதை இருக்குது. அதுவும் இன்றைக்கி இணையதளம் இது போன்ற விஷயங்கள் வந்த பிறகு எல்லோரும் கவிஞர்களாக மா முன்னாடியெல்லாம் நமக்கு ஒன்று எழுதினா அதை எங்கே போய் கொடுக்கறது, போஸ்ட் பண்ணுறது, இது மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் நமக்கு வந்து குளிச்சுட்டு வரும்போது ஒரு கவிதை தோணுச்சுன்னா நாமளே எழுதி முகநூலில் போட்டுருவோம். கொஞ்சம் ஒரு பத்து ஒரு ஒரு வரி ஒரு பத்து லைன் இருபது லைனுக்குள்ள ஒரு கதை முடிஞ்சால் கூட நாம் எழுதிடுவோம். அல்லது சின்ன குறிப்புகள், வரலாறுகள் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை என்பது இன்றைக்கு நாம் பிறருக்கு கடத்தி கொண்டு போவது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு காலகட்டத்தில், இவ்வாறான ஒரு சூழலிலே என்னிடம் வந்து இந்த நாவல் எனக்கு கிடைத்தது. எனக்கு இந்த நாவலை வந்து நான் வந்து வ உ சிதம்பரம் இந்த போ இந்த அட்டைப்படத்தை பார்த்த உடனே இந்த நாவல் நான் வந்து எனக்கு வந்து அதை படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நான் ஒரு ஒரு ஐம்பது பக்கங்கள் படித்துவிட்டு அவர் தீன் அவர்களோடு ஃபோனில் தொலைபேசியில் பேசினேன். நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் இந்த நாவலை படித்து விட்டீர்களா அப்படின்னு சொன்னோன்னா அவர் என்கிட்ட கேட்குறாரு, உண்மையிலேயே நீங்கள் நாவலை எடுக்க படிச்சிட்டீங்களா? இல்லை நான் ஒரு ஐம்பது பக்கம் படிச்சிட்டேனே, அப்புறம் எப்படி நீங்கள் என்கிட்ட அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னார் அவர். இல்லை எனக்கு புரியல அப்படின்னேன். அதுக்கு முன்னுரையே நான் தான் எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், நான் பொதுவாக வந்து ஒரு முன்னுரை படிப்பதில்லை எப்போதுமே. ஒரு நாவலை வாசிக்கிற பொழுது அது என்னுடைய கருதுகோளிலே அல்லது என்னுடைய ஐ அபிப்பிராயத்துக்குள்ளே ஏதேனும் அது தொந்தரவு செய்துவிடக்கூடாது என்பதற்காக நான் அந்த பக்கங்களை எல்லாவற்றையும் பார்க்காமலே கடத்திவிட்டு படித்து முடித்து அதன் பிறகு நான் வாசிக்கிற ஒரு பழக்கம் இருக்கிறது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் திரும்பி நான் பார்த்தேன், ஓஹோ எம்எம் தீன் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. நிறைய பேர் இந்த நாவலை பற்றி பேசியிருக்கிறார்கள். இந்த நாவல் வந்து ஒரு நான் இன்றைக்கு காலையில் பேசும்போது கூட அவரோட சொன்னேன், மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாவலாக நாம் இருக்கிறது. இந்த நாவலை நாம் பேசுபொருளாக கொண்டு போகலாம். இந்த நாவல் எனக்கு ஒரு உதவி செய்கிறது. என்ன உதவி செய்கிறது என்று சொன்னால், முந்தைய வரலாற்றின் மீது குறைந்தபட்சம் நான் ஒரு நூறு புத்தகங்களை தேடி படிப்பதற்கான ஒரு அவசியத்தை எனக்கு இந்த நூல் தருகிறது. இதுதான் இந்த நூலுடைய வெற்றியாக நான் பார்க்கிறேன். இந்த நூலை படிச்சுட்டு நான் அப்படி போட்டுட்டு போக முடியாது. இனி நான் ஒரு நூறு புத்தகம் வந்து நான் வந்து தேடி படிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நூல் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதுமே அந்த நூலோடி நம்மை முடக்கிவிடக்கூடாது. அந்த நூல் நமக்கு ஒரு திறப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த திறப்பை இந்த நூல் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. நான் இனி வந்து வ உ சியினுடைய வாழ்க்கையை படிக்கணும் இனி, அப்புறம் வந்து இன்னும் வேறு வேறு விஷயங்கள் பேசணும், அல்லது திவான் போன்றவர்களோடு உட்கார்ந்து நான் ஒரு உரையாடலை நிகழ்த்த வேண்டும். இன்னும் நிறைய செய்வதற்கான இடங்களை இந்த நூல் ஏற்படுத்தி தருகிறது. ஒன்று ரொம்ப அருமையான ஒரு விஷயம் அது திருநெல்வேலி சதி வழக்கு. நீங்கள் நிறைய பேர் வந்து நம்ம அதை வந்து பேச மாட்டேங்கிறோம். திருநெல்வேலி சதி வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சதி வழக்கில் ஒரு ஐயங்கார் வெளியே எடுக்கப்படுகிறார். ஐயங்கார் வெளியே எடுத்த பிறகு அது தேச துரோக வழக்காக மாறுகிறது. இதுதான் அதனுடைய மிக முக்கியமான விஷயம். இது வெறும் சதி வழக்கு, ஒரு மூணு பேருக்கு மேலே போடக்கூடிய, அதுவும் வந்து செகண்ட் அக்யூஸ்ட் தான் வந்து வ உ சி. இது மூணு பேருக்கு மேலே போடக்கூடிய சதி வழக்கு. அந்த சதி வழக்கிலிருந்து ஒரு ஐயங்கார் வெளியே எடுக்கப்படுகிறார். வெளியே எடுத்த பிறகு இது தேச துரோக வழக்காக மாறுகிறது. நீங்கள் வேறு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் அந்த இப்போ இது எல்லாத்தையும் விட்டுருங்க, நீங்கள் அப்படியே இன்றையுடைய கால டெக்ஸ்ட்டுக்கு வாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய வரலாற்றுக்கு வாருங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையை பாருங்கள். அந்த இவர் சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கி சூடு நடத்தப்படக்கூடிய அந்த ஆலை கோர்க் கோரல் மில், அந்த கோரல் மில் வந்து கோரல் மில்லிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த அதிகாரியிடம், அந்த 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 மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்கப்படுகிறது, நீங்கள் இந்த அரசாங்கத்திற்கு வேலை செய்தீர்களா, கோரல் மில் அதிபருக்கு வேலை செய்தீர்களா, அல்லது நீங்கள் கோரல் மில் அதிபர்